என்னென்னமோ சொல்லி திட்டுறாங்க. எதுக்கு இந்த வேலை, இதெல்லாம் எதுக்கு வீடியோ எடுத்து போடுது, இதெல்லாம் எங்கே வரப்போகுது அப்படின்னு சொல்லி. நானும் அவங்களாம் பேசுறதெல்லாம் கேட்கக்கூடாது, நாமளும் வந்துட்டு வீடியோ போடணும், நம்ம சேனலும் ஒரு நாள் பிக்கப் ஆகும்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஓரளவுக்கு
ஏய், ஏன்டி பொக்குன்னு இருக்கிற?
நல்லா கம்முனார், வீடியோ எடுக்காத.
சொல்லு, என்னென்னு தான் சொல்லு.
ஒன்றும் இல்லை அருமை, வீடியோ எடுக்காத, நம்ம மூஞ்சி கேவலமாக இருக்கு.
இல்லைன்னா மட்டும் அம்சமாக இருக்குமா? சொல்கிற என்னடியாச்சு?
எல்லாம் என்னமோ கஷ்டமாக இருக்கு.
என்னன்னே தெரியாமல் கஷ்டமாக இருக்குதுங்கிற.
கம்முனார், வீடியோ எடுக்காத, எனக்கு அழுகையாக வருது.
பரவாயில்ல, அழுதாலும் பரவாயில்ல, சொல்லு என்னென்னு. அட சொல்றி.
எல்லாரும் வீடியோஸ் போடுறாங்க, வியூஸ் போகுது. நானும் மூணு வருஷமாக போட்டுட்ருக்கேன். ஒரு நூறு வியூஸ் கூட போக மாட்டேங்குது.
அதுக்கு அழுகிறையா?
ஒன்றுமே இல்லாமலாம் வீடியோஸ் போட்டிருக்காங்க. One point two K two K three கேன்னு போகுது. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களாம் அப்படியே அவ்வளோதான், வீடியோ போடாமல் விட்டுறாங்க. ஆனால் நான் தொடர்ந்து போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஆனால் என் சேனல் மட்டும் ஏன் போகவே மாட்டேங்குதுன்னு தெரியல, கஷ்டமாக இருக்குது.
அழாத, என்ன பரிதா போட்டு வாங்குறியா? ஆ?
கம்முன்னு போயிருமா, நான் வீடியோ எடுக்கவே சொல்லல.
அட லூஸு, போவோம் போவோம், கவலைப்படாத.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆகுது. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சொல்லி திட்டுறாங்க. எதுக்கு இந்த வேலை, இதெல்லாம் எதுக்கு வீடியோ எடுத்து போடுது, இதெல்லாம் எங்கே வரப்போகுது அப்படின்னு சொல்லி. நானும் அவங்களாம் பேசுறதெல்லாம் கேட்கக்கூடாது, நாமளும் வந்துட்டு வீடியோ போடணும், நம்ம சேனலும் ஒரு நாள் பிக்கப் ஆகும்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஓரளவுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஒரு முந்நூறு பேராவது பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு நூறு பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நானும் புது புதுசாக எல்லாமே யோசிச்சு போட்டுட்டு தான் இருக்கேன். பட் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரியல.
அவங்களே பார்ப்பாங்க, நீ என்ன பண்ணிகிட்ருக்க? லூஸ்தனமாக அழுதுகிட்ருக்க.
கஷ்டமாக இருக்கு எல்லாரும் இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு.
என்னடி சொன்னாங்க? ஏன்டி லூஸ் மாதிரி பேசுகிற? யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நான் இருக்கேன், நீ எதுக்கு ஃபீல் பண்ணிகிட்ருக்க? சரியா?
நம்ம என்ன தப்பாவா போட்டுட்ருக்கோம் மற்றவங்கள மாதிரி? லைவ் போட்டால் தப்பா?
அழாத. லைவ் போடுறதெல்லாம் ஒரு தாடி, ஏன்டி லூஸு மாதிரி அழுதுகிட்டு இருக்கிற? மென்டல்.
எனக்கு வீடியோஸ் வியூஸ் போச்சுன்னா நான் லைவே போட மாட்டேங்க. எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா லைவ் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுச்சு. பட் இப்போ வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வியூஸே போக மாட்டேங்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இல்லை அப்படியே யூடியூப் சேனலை அப்படியே குவிட் பண்ணிடலாமா, இந்த பிரச்சனையே வேணாம், கம்முன்னு ஏதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்து போயிடலாமா அப்படின்னு தோணுது.
சரி, பார்க்கலாம், நடக்கிறது அனைத்தும் நன்மைக்கு.
லூஸு லூஸு, அதெல்லாம் போ, கொஞ்சம் வெயிட் பண்ணு. யூடியூப் மாமா நம்மளை தூக்கி விடுவார்.
தூக்கி விடுற மாதிரி இருந்தால் எப்போவோ போயிருக்கலாமே. நமக்கு தான் லக்குன்னு எதுவுமே இல்லைங்க.
அது வேணா கரெக்டு தான், லக் இல்லை அது.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுறேன், ஒன்றுமே இல்லாமல் மொக்கையாக எடுத்து போடுறாங்க, அது எல்லாமே போகுது. அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் லைவ்ல வருது, எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிட்டு போடுறோம். பட் அசால்ட்டாக சொல்லிடுறாங்க, எதுக்கு இந்த வேலை, எல்லாம் எங்கே போய் உருப்பிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
லூஸு லூஸு, அதெல்லாம் போ, வேலையை பாரு, அழுவாத, நான் பார்த்துக்கிறேன். யார் என்ன சொன்னாங்க, நான் இருக்கேன். சரி பாய், வெய் போய் படுப்போம். பாய் பாய் பாய்.